ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நீங்கள் உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும், radiator, அதாவது காரில் வர முக்கியமான அந்த ஹீட்டிங் பிரச்சனைகளை பற்றி அன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்க்க போகிறோம். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த radiator மட்டும் ஸ்பெசிஃபிக்காக வச்சு வீடியோஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால தான் அந்த வீடியோஸ் பண்ணியிருக்கேன். இந்த radiatorன்றது வந்து காரில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ரேடியேட்டரில் வந்து பிளாக் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு டோட்டல் இன்ஜின்லேயும் கம்பல்சரி பிரச்சனை வரும். இன்ஜினில் மட்டும் உங்களுக்கு பிரச்சனை வராது, ஏசிலையும் உங்களுக்கு கம்பல்சரி வந்து பிரச்சனை வரும். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த பர்ஃபெக்டான கூலிங்கும் உங்களுக்கு வந்து வராது. எதனால் அப்படின்றத வந்து நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட் வந்து ஒரு radiatorன்றது வந்து இன்ஜினை வந்து கூல் பண்ணுறது தான். கூலண்ட் ஆயில் வித்து தண்ணியை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஊற்றிருப்போம். அந்த தண்ணி வந்து சர்க்குலேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். வாட்டர் பம்பு மூலியமாக சர்க்குலேஷன் ஆகி உங்களுக்கு ரேடியேட்டருக்கு வந்து கடத்தும். இந்த radiator வந்து உங்களுக்கு ஃபேன் மூலியமாகவோ இல்லை எதிர்த்தாப்பில் வர காற்று மூலியமாகவோ உங்களுக்கு வந்து கூல் பண்ணி உள்ள உள்ள கூலண்ட் ஆயில் வந்து ஒரே டெம்பரேச்சரில் வந்து மெயின்டைன் பண்ணும். இது வந்து ரொட்டேஷனாக உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். உள்ளே இருக்கிற ஹெட்டு இன்ஜின் பகுதியில் இருக்கிற எல்லா ஹீட்டையும் அந்த கூலண்ட் ஆயில் வந்து அப்சர்வ் பண்ணி திரும்பி வந்து உங்களுக்கு வாட்டர் பம்பு மூலியமாக இந்த ரேடியேட்டருக்கு வரும். திரும்பி அதை வந்து கூல் பண்ணி திரும்பி உங்களுக்கு இன்ஜினுக்கு போகும். இது வந்து சர்க்குலேஷனாக நடந்துகிட்டே இருக்கும். இந்த சர்க்குலேஷனில் ஏதாவது ஒரு இடத்துல பிளாக் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த டெம்பரேச்சர் பிரச்சனையே வந்து கம்பல்சரி வரும். நம்மளுக்கு வந்து நார்மலாக வந்து மீதி எல்லாமே நம்ம கரெக்டாக ரெகுலராக வந்து கூலண்ட் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தோம்னா மேக்ஸிமம் இந்த பிரச்சனைகள் வராது. இந்த 20,000 கிலோமீட்டர்ன்றது வந்து ஒரு ஸ்பெக் இதுதான். வண்டி ஓடலை அப்படின்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து கூலண்ட் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணாத பட்சத்தில் வந்து என்ன ஆகும்னா இந்த ரேடியேட்டருக்கு பார்த்தீங்களா, அதில் ஒரு சிலது வந்து கேப் வரும். ஒரு சில காரில் வந்து radiator டேங்கு மேலேயே கேப் வராது, தனியாக செப்பரேட்டாக வந்து ரிசர்வ் டேங்க் இருக்கும். அதில் ஒரு வால்வு வரும். அந்த ரெண்டு டைப்பு ரேடியேட்டர்லேயும் வந்து வால்வு வரும். அந்த வால்வில் வந்து நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயங்களை வந்து நடக்குது. என்ன அப்படின்னா வண்டி ரன்னிங்லேயே ரொம்ப கிலோமீட்டர் லாங்கில் நம்ம ட்ரைவ் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்னன்னா உள்ள ப்ரெஷர் வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த ப்ரெஷரை ரிலீஃப் பண்ணுறதுக்கு தான் அந்த வால்வு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த வால்வு வந்து அப்படியே உங்களுக்கு ரிலீஃப் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக ஏற வந்து வெளியே ஏற்றிக்கிட்டே இருக்கும். ஏற்றிட்டு திரும்பி வண்டி ஓரளவுக்கு கூலிங் ஆயிடுச்சு, அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா வெளியே இருக்கிற காற்றை வந்து திரும்பி உள்ளே இழுக்கும். இழுக்கும் போது உங்களுக்கு தண்ணி வந்து மேலே போயிட்டு திரும்பி வந்து கீழே இறங்கும். இறங்கும் போது என்ன ஆகுனா அந்த இழுக்கிற காற்றுல தூசி இருக்கும், அதையும் சேர்த்து அப்சர்வ் பண்ணி உள்ளே போகும். இப்படி தான் வந்து நீங்கள் ஓட்டிகிட்டே இருக்கும்போது டெபாசிட் ஆகுது. அது எந்த காராக இருந்தாலும் சரி, பெட்ரோல் வண்டியாக இருந்தாலும் சரி, டீசல் வண்டியாக இருந்தாலும் சரி, எந்த ஹெவி வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி, எல்லா வண்டிக்கும் வந்து இதான் வந்து மெத்தட். கூலண்ட் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில காரில் வந்து ரேடியேட்டரில் வந்து இந்த ட்ரைன் பிளக் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரேடியேட்டரோட பாட்டம் பகுதியில் இருக்குது. பாட்டம் பகுதியில் இருக்கிறதுனால நம்ம கழட்டி விடும்போது உள்ளே ஏதாவது டஸ்ட்டு ஏதாவது தேங்கி இருந்துச்சு அப்படின்னா இது வழியாக வெளியே போயிடும் ஃபுல்லாக கழட்டி விடும்போது. ஒரு சில காரில் என்ன பிரச்சனைனா இந்த ட்ரைன் பிளக் வந்து இருக்காது. கொஞ்சம் ஹையர் எண்ட் மாடல் ஆயிடுச்சுன்னா இந்த நிப்புள் மட்டும் தான் தண்ணி போகிற அந்த ஹோல்ஸ் மட்டும் தான் இருக்கும். அப்படின்றப்போ அது வெளியே வந்து வராது. வராத பட்சத்தில் தான் அந்த வண்டிகளில் வந்து பிரச்சனைகள் வந்து உண்டாகும். கரெக்டாக நீங்கள் ஒரு 6 மாதம் இல்லை அப்படின்னா 20,000 கிலோமீட்டருக்கு ரெகுலராக நீங்கள் கூலண்ட் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அது போக இந்த மாதிரி ட்ரெயின் பிளக் இல்லாத radiator வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த ப்ளஸ் ஆயில் ஊற்றி க்ளீன் பண்ணுவாங்க. அந்த ப்ளஸ் ஆயில் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. இந்த ப்ளஸ் ஆயில் யூஸ் பண்ணுறதுனால நிறையா வண்டியில் வந்து இன்ஜினே போயிருக்கு. அதனால் ப்ளஸ் ஆயில் வந்து யூஸ் பண்ணாதீங்க. எதுக்குன்னா அது ப்ளஸ் ஆயில்ன்றது ஒரு கெமிக்கல் தான். உள்ளே இருக்கிற அழுக்குகள் எல்லாத்தையும் வந்து நம்ம நார்மலாக வந்து வெளியே வந்து ரஸ்ட் ரிமூவர் வச்சு தான் க்ளீன் பண்ண முடியும். அந்த ரஸ்ட் ரிமூவர் வெளியே க்ளீன் பண்ணுறதுக்கும் தண்ணியில் கலந்து க்ளீன் பண்ணுறதும் ரெண்டு ஒன்று தான். அந்த மாதிரி வந்து அந்த கெமிக்கலை உள்ளே ஊற்றி உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே திரட்டி வெளியே கொண்டு வரணும். ஆனால் கொண்டு வரும்போது என்ன ஆகணும், அந்த ட்ரெயின் பிளக்கு இல்லாத ரேடியேட்டரில் வந்து உங்களுக்கு 100% வந்து அந்த கெமிக்கல் வந்து வெளியே போகாது. வெளியே போகாதனால நான் ஊற்றுற அந்த கூலண்ட் ஆயிலுக்கும் அந்த radiator ஃப்ளஷ் ஆயிலுக்கும் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து உண்டாகும். உண்டாகும் போது என்ன ஆகுதுன்னா இருக்கிற மெட்டீரியல் உள்ளே இருக்கிற எல்லாமே வந்து அலுமினியம் தான் மேக்ஸிமம் வந்து இன்ஜினில் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சு கூலர் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கூலரில் வந்து அஃபெக்ட் ஆகும். லேட்டஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து நம்ம சந்தித்தோம். ஸ்கோடா சூப்பர் வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் டிஏஜி டைப்பில் காரில் வந்து இந்த பிரச்சனைகள் வந்து வந்துச்சு. கண்டினியூஸாக உங்களுக்கு தெரியாது. ரொம்ப கிலோமீட்டர் ஓட்டின பிறகு கிட்டத்தட்ட ஒரு 300-400 கிலோமீட்டர் ஓட்டின பிறகு வந்து வண்டி டெம்பரேச்சர் வந்து உள்ள லைட்டு பிளிங்க் ஆயிரும். radiator ஃபேனோ எல்லாமே கரெக்டாக தான் ஓடிட்டு இருக்கும். இந்த கம்ப்ளைண்ட்டுக்காண்டி நம்ம நிறையா வந்து ரிஸ்க் எடுத்தோம். ரிஸ்க் எடுக்கும்போது கடைசியில் என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த EGR கூலரில் வந்து உள் சைடில் வந்து லைட்டாக அரிச்சிருந்துச்சு. அரிச்சு லைட்டாக கண்ணுக்கே தெரியாத ஒரு முடியை விட ரொம்ப மைனூட்டான அளவு வந்து ஹோல் உண்டாயிருக்கு. அதனால தான் வந்து உங்களுக்கு தண்ணி வந்து பாயில் ஆகிற மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் காமிச்சிருக்கு. இந்த மாதிரி வந்து கண்ணுக்கே தெரியாமல் பிரச்சனைகள் வந்து radiator ஃப்ளஷ் ஆயில் ஊற்றி க்ளீன் பண்ணதுனால வந்த பிரச்சனை தான் அந்த காரில். அதனால் வந்து radiator ஃப்ளஷ் ஆயில் வந்து தயவு செஞ்சு எந்த காராக இருந்தாலும் ஊற்றவே வேணாம். அதே மாதிரி வந்து கூலண்ட் ஆயில்லையும் ரொம்ப முக்கியமான வந்து அந்த குவாலிட்டி. அதாவது அந்த கூலண்ட் ஆயில் வந்து நம்ம கையில் இப்படி தொட்டு பார்க்கும்போது ரேகையாக இருக்குல்ல, அதை மறைக்கிற மாதிரி பச்சை கலரில் இருக்கும். அது வந்து மாவுமா இருக்குது. அந்த மாதிரி கூலண்ட் ஆயில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. என்ன ஆகும்னா அது வந்து உள்ள தண்ணியை நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற்றும் போது அந்த பவுட்ரு மாதிரி உள்ளது எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன மைக்ரோ ஹோல்ஸாக இருக்கும் ரேடியேட்டரில். அந்த இடத்துலலாம் பிளாக் ஆகிறதுக்கு நிறையா வழிகள் இருக்குது. அதனால் அந்த மாதிரி கூலண்ட் ஆயில் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நல்லா பிராண்டட் கூலண்ட் ஆயில்னா எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அப்படி கையில் அப்படி எடுத்து பார்க்கும்போது அப்படி ட்ராப் போடும்போது அப்படியே ஒரு கண்ணாடி கலர் தெரியும். ஆனால் வந்து கண்ணாடி மாதிரி அந்த பக்கம் இருக்கிறது வந்து கொஞ்சம் ப்ரொஜெக்ட் ஆகும் வெளிச்சத்தில் பார்க்கும்போது. அந்த மாதிரி இருக்கிற வந்து கூலண்ட் ஆயில் வந்து யூஸ் பண்ணுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. வந்து நம்ம பிளாக்கான radiator இருக்குது, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி உள்ள radiator இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதை அவேர்னஸ் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து ஈஸியாக வந்து புரியும். இது வந்து ஒரு வண்டியோட radiator. இது வந்து radiator இப்படி தான் ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இது க்ளீன் பண்ண முடியலை. அதனால் வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டாப்பை வந்து பிரிப்பாங்க. இந்த டாப்பை பிரிக்கும் போது வந்து இப்படி தான் இருக்கும், சரிங்களா? இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்களா, இப்படி தான் radiator இருக்கும். ஒரு சிலர் வந்து ரெண்டு, இது வந்து பெரிய வண்டி, இது ஸ்கார்பியோ வண்டி கிடையாது, சரிங்களா? இதில் வந்து ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா. இதில் சின்னதாக தெரியுதா, பொடுசு பொடுசாகவும் தெரியுதா? இதுதான் வந்து ஹோல் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒரு ஆக்ஸா பிளேடு கூட போகாது, அந்தளவுக்கு வந்து ரொம்பவும் லேஸாக இருக்கும். இந்த இது வழியாக தான் சர்க்குலேஷன் ஆகி திரும்பி இங்கிட்டு போய் அந்த டேங்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேங்க் வழியாக போய் திரும்பி அவுட் ஆகும். அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன மாவு மாதிரி இருந்து உள்ளே போய் அடைச்சிச்சுனாலும் இது ஃபுல்லாக ட்ராவல் ஆகி வெளியே வர முடியாது. என்ன ப்ரெஷரில் இருந்தாலும் உங்களுக்கு ட்ராவல் ஆகி அந்த பக்கம் வந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படும். அந்த சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் வந்து உள்ளே பிளாக் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு லைனாக பிளாக் ஆகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பிளாக் ஆகிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா radiator கீழ் பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒவ்வொரு லைனாக அடைச்சிக்கிட்டே வரும். அடைச்சிட்டே வரும்போது அந்த கீழே இருக்கிறது ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சுனால சர்க்குலேஷன் ஆகாது. மேலே இருக்கிற மீதி தான் சர்க்குலேஷன் ஆகும். ஆனால் சர்க்குலேஷன் ஃபுல்லாகவும் பிளாக் ஆகாது. ஏன்னா மேலே இருக்கிறது வந்து கொஞ்சம் ஓப்பன் இருக்கும்ல, அங்கேயும் வந்து பிளாக் இல்லாதனால வந்து அந்த வழியாக வந்து சர்க்குலேஷன் ஆகிட்டே இருக்கும். இதனால் ஃபுல் 100% வந்து கூலிங் வந்து உங்களுக்கு இன்ஜினுக்கு கிடைக்காது. இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இல்லை இந்த கம்ப்ளைண்ட் இருக்குன்ட்டு ஒரு யோசிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் நிறையா வரும். அந்த நிப்பு இல்லாத டைப் ரேடியேட்டர்லையும் நம்ம எத்தனை தடவை தான் வந்து அந்த கூலண்ட் ஆயில் அதில் வந்து ரீப்ளேஸ் பண்ணாலும் அந்த கீழே இருக்கிறது வந்து மேக்ஸிமம் வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த ரேடியேட்டரை வந்து ரிமூவ் பண்ணி அந்த சர்வீஸ் பண்ணுவாங்க. radiator அந்த மாதிரி டாப்பை பிரிச்சிருந்தாங்க, அந்த மாதிரி டாப்பை பிரித்து உள்ளே இருக்கிற ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். ஆனால் அந்த radiator வந்து 2 டைம் தான் வந்து க்ளீன் பண்ண முடியும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சைடு வந்து டாப் ஓப்பன் பண்ணுவாங்க. டாப் ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணி அந்த இடத்துல எல்லாமே திரும்பி ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த ஃபிக்ஸ் பண்ணுற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் எல்லாமே வந்து ஒரு அலுமினியத்தில் தான் இருக்கும். திரும்பி திரும்பி வந்து மடக்கி மாட்ட முடியாது. மடக்கி மாட்டினோம்னா அந்த இடம் வந்து டேமேஜ் ஆயிரும். உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த எல்லாமே வந்து ப்ரெஸ் பண்ணி மாட்டுறது தான். இது திரும்பி திரும்பி வந்து கலட்டி மாட்ட முடியாது. ஒரு தடவைக்கு வந்து ஒரு சைடு வந்து ஒன்ஸ் தான் வந்து பார்க்க முடியும். அதுக்கடுத்து ரெண்டாவது சர்வீஸ் பண்ணும்போது இன்னொரு சைடு வந்து ஓப்பன் பண்ணி சரி பார்ப்பாங்க. மொத்தத்துக்கே ஒரு radiator வந்து ரெண்டே ரெண்டு தடவை தான் வந்து சர்வீஸ் பண்ண முடியும். அதுக்கடுத்து வந்து ரீப்ளேஸ் தான் பண்ணணும். அதுதான் வந்து ரொம்ப நல்லதும் கூட. நம்ம உடம்புக்கு வந்து எப்படி நீர் சத்து ரொம்ப முக்கியமானதோ அதே மாதிரி தான் ஒரு இன்ஜினுக்கு வந்து இந்த கூலண்ட் ஆயில்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை வந்து நீங்கள் எப்பயுமே மறந்துடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. radiator ஆயில்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கரெக்டாக நீங்கள் சர்வீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்ஜினில் பாயிலிங்ன்ற கம்ப்ளைண்ட் வந்து வரவே வராது. ஓகேவா? இந்த ரேடியேட்டரை பற்றி வந்து நிறையா பேர் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. நான் பேசினது எல்லாமே அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை அப்படின்னா பர்சனல் நம்பர் கூட கொடுத்துருக்கேன், கால் பண்ணி ஏதாவது டவுட்னா கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணாதவங்க மறக்காமல் SUBSCRIBE பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ வந்து ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து காமிக்கும். அதனால் வந்து பெல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்ல ஒரு தகவலோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? Okay, bye.